ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கம் சார்பாக இருபத்தொன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று மீனாட்சி திருக்கல்யாணத்தை முன்னிட்டு திருமங்கலத்தில் உள்ள மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவிலில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் மற்றும் சக்கர பொங்கல் சுமார் மூவாயிரம் நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் சி. செந்தில்குமரன், குமரன் டிராவல்ஸ் குடும்பத்தினர்கள், முத்து டைப் ரைட்டிங் பழனி குடும்பத்தினர்கள், பி. கந்தசாமி, எம். முத்துலட்சுமி குடும்பத்தினர்கள், ஜி. நாராயணசாமி மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மணிவண்ணன் இன்ஜினியர் அவர்கள் குடும்பத்தினர்கள் சார்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு செந்தில்குமரன் எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு. நன்றி, வணக்கம்.